Hello friends, welcome to TET NBC and TN Jobs. Friends, தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா முதுநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான கணினி வழி தேர்வு, அதாவது PG TRB. So இந்த PG TRB எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்காதவங்க போய் விண்ணப்பிச்சுக்கோங்க. இன்று தான் கடைசி நாள். இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா காலியிடங்கள் 2144 காலியிடங்கள். இந்த எக்ஸாம் போன மாதம் ஜூன் 24ஆம் தேதி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ 2144 முதுநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான விண்ணப்பிக்க இன்று தான் கடைசி நாள். இப்போ இதுவரையில் விண்ணப்பிக்காத போய் விண்ணப்பிச்சுக்கோங்க. அப்ளை பண்ணாதவங்க போய் அப்ளை பண்ணிக்கோங்க. அரசு பணியில் வந்து அரசு பள்ளிகளில் +1 +2 பாடம் எடுக்க முதுநிலை ஆசிரியர்களுக்கான காலியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தகுதி தேர்வு வாரியம் TRB சார்பில் கணினி வழி போட்டித் தேர்வை நடத்த அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து இன்று கடைசி நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான எக்ஸாம் தேதி பார்த்தீங்கன்னா இன்னும் அறிவிக்கலை. இந்த தேர்வுக்கான தேதி ஒன்றும் அறிவிக்கலை, பின்னர் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு வாரிய இணையதளத்தை வந்து அப்பப்போ கவனிக்கணும் மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்வுகள் வழியாக 16 உடற்கல்வி ஆசிரியர்களும் உள்பட மொத்தம் 2144 முதுநிலை ஆசிரியர் பணியிடங்களை வந்து நிரப்ப முடிவு செஞ்சுருக்கிறாங்க. தமிழ், வரலாறு, பொருளியல், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், தாவரவியல், மைக்ரோ பயாலஜி, உடற்கல்வி உட்பட 17 வகையான பாடங்களுக்கு காலியிட பட்டியலில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பாடம் வாரியாகவும் பிரிவு வாரியாகவும் உள்ள காலியிடங்களின் எண்ணிக்கையாக, கல்வி தகுதி, வயது வரம்பு உள்ளிட்ட விவரங்களை ஆசிரியர் தகுதி தேர்வு வாரிய இணையதளத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸாமுக்கு எக்ஸாம் டேட்டு மட்டும் தான் ஒன்றும் சொல்லலை. ஸோ விரைவில் சொல்லப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஸோ மிக விரைவில் எக்ஸாம் வரப்போகுது. ஸோ அதனால் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கொஞ்சம் ஸ்பீடாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். So thank you friends.